சீலக்காரி, பதினெட்டாம் படி பெரிய கருப்பு, மூக்கரக்காளி, வீரபாண்டி மாரியாத்தா, ஊரு காத்த எங்க ஐயனாரே, மதுர வீரா, ஒத்த வீட்டு முனியாண்டி ஐயா, முச்சந்தி புள்ளையாரிலிருந்து மூஞ்சு ஒரு எலி வரைக்கும் எல்லாரும் எங்களுக்கு துணையா இருக்கணும் சாமிகளா. இது வெறும் பஸ் பயணம் அல்ல, என் காதல் பயணம். கதாநாயகன் டார்ச்சர் இல்லாம நான் ஹாப்பியா என் பப்பி பக்கத்துல உட்காந்து போக வழி பண்ணுங்க சாமிகளா.
யோ மதையனே,
என்னடா
உள்ள வாயா, வண்டிக்குள்ள மாக்கோலம் போடணுங்கிறாங்க.
வண்டிக்குள்ள மாக்கோலமா?
ஆமா,
என்னடா இது அலங்கோலமா இருக்க?
வா தும்மாங்கி.
டேய், இங்க ஆத்தா உட்காரட்டும், கூட துளசி அக்கா உட்காரட்டும்.
ஆ ஆ ம்
ஆத்தாக்கு ஏதாவதுன்னா துளசி அக்கா பார்த்துக்கோ.
சரி மாப்பிள.
இங்க அண்ணன் அண்ணி, இங்க தனலட்சுமி அக்கா, தங்கராச ஐயா, இங்க மாரி மாத்த பெரியமதினி, சந்திரமாமா குடும்பம் இந்த பக்கம், அப்புறம் இங்க தெய்வான.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
மாப்பிள்ள மாப்பிள்ள மாப்பிள்ள, நான் இங்கே உட்காடுறேனே,
ஐயா, உன்னோட தொல்லை பெருந்தொல்லையா இருக்க.
ஏய், அண்ணன் முன்னாடி உட்காந்துருப்பாரா?
அதனால தான் நான் பின்னாடி உட்காந்துக்கிறேன்னு சொல்கிறேன்.
ஆறுமுகம், நம்ம ஊர் மினி பஸ்ல நம்ம என்னென்ன சேட்டை பண்ணிருக்க ஞாபகம் இருக்கா?
டேய், அதெல்லாம் மறக்க முடியுமாடா?
ஆ, துரசாமி மக உன்னை முன்வீல் கிட்ட வச்சு தூக்கி போட்டு மிதிச்சுத. அதெல்லாம் ஒரு காலண்டா, அந்த விஷயத்தெல்லாம் மறக்க முடியுமாடா?
ஏய், நேரமாகுது, எல்லாம் வெட்டி பேச்சு பேசாம வேலையை பாருங்க.
ஆ ம்
நாமெல்லாம் பின் சீட்ரா.
ஆ
மாப்பிள, வெண்ணில எங்க உட்கார்றப்ல?
ஆ, டிரைவர் மடியில.
அப்ப நான் தான் இன்னைக்கு டிரைவர்.
டேய் சைலண்டா இரு. வெண்ணிலா இந்த சீட்ல தான்டா உட்கார போகுது.
எங்க எங்கய்யா? யோ, அத யாரு கேட்டியா நீ முடிவு பண்ண?
டேய், இந்த சீட்டு வடக்கு பார்த்து இருக்கு, வாஸ்து பிரமாதம். சனி மூலையில பாலமுருகன் நிக்கிறான். கேஸ் மூலையில
என்னது கேஸ் மூளையா?
யா வாயு மூலையில உருளைக்கிழங்கு சைஸ்ல பென்னி குயிக்கு நிக்கிறான். அக்னி மூலையில வயிறு எரிய எரிய நீ நிக்கிற. தன மூலையில நான் இருக்க, இந்த சீட்டு முனையில வெண்ணிலா இருக்கா. வெண்ணிலா என் செல்ல குட்டி, என் புஜ்ஜுமா, என் பப்பிமா. டேய், என்னங்கடா எல்லாரும் சைலண்ட் ரியாக்ஷன் கொடுக்குறீங்க?
டேய், இந்த பிரம்மாண்டமான பஸ்ல பச்சை குழந்த மாதிரி ஒட்டு துணி இல்லாம ஆகிட்டீங்களேடா. டேய், லேடிஸ்லாம் வருவாங்கடா, ஒரு கச்சி பாவது கொடுங்கடா. டேய் தில் பாட்டிய பெண்ணி குயிக்க, டேய் ஆறுமுகா.
கருமம். அண்ணே வண்டி ரெடி.
நல்லபடியா கிளம்பியாச்சு.
எல்லாரும் வந்தாச்சுண்ணே. நேரா போறோம், முதல்ல பெட்ரோல் போடுறோம், அதுக்கப்புறமா நம்ம
பாலமுருகன் இங்க வாங்க.
போடி.
அவனை எதுக்குடி கூப்பிடுற?
என் பக்கத்துல பாலமுருகன் உட்கார்றேன்னாரு.
எப்போ?
இப்போ.
அரை மணி நேரம் உன் பக்கத்துல, அரை மணி நேரம் என் பக்கத்துல,
மாத்தி மாத்தி உட்கார்றேன்னாரு.
வாய மூடு.
நான் சொன்ன மாதிரி முதல்ல பங்குக்கு போய் பெட்ரோல் போடலாம்.
தேவானா, நீ ஏன் அந்த சீட்ல உட்கார கூடாது?
என்னடி? நான் ஏன் இந்த சீட்ல உட்கார கூடாது?
Please D.
என்ன ஏன் விரட்டுற?
அவன் வருவான்.
பாலமுருகனா? ம், முன்னாடியே பேசி வச்சிட்டீங்களா?
இல்ல, இனிதான் வலை வீசி பிடிக்கணும்.
சிக்க மாட்டான்.
ஏற்கனவே சிக்கி தப்பிச்சவன் தான்.
என்னது?
எந்திரிச்சு போடி.
என் கல்யாணத்துக்கு முன்னாடி
என் கல்யாணம் நடக்காது.
புள்ள பெத்துருவ போல இருக்கு.